நண்பர்களே, RSS என்று அழைக்கப்படக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் மற்றும் அதன் துணை அமைப்புகள், பரிவார இயக்கங்கள் இன்று அபரிமிதமாக வளர்ச்சி அடைந்து வருகின்றன. RSS ஷாகாக்கள் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. நாடு முழுவதும் எழுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி பதினேழு இடங்களில் RSS தினசரி ஷாகா நடைபெறுகிறது. இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினேழு இடங்களில் மிலன் என்று அழைக்கப்படுகின்ற வார கூடுதல்கள் நடக்கிறது. ஜாயின் RSS இயக்கம் மூலம் கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பேர் RSS இணைந்தார்கள். இந்த ஆண்டு ஜூன் வரை அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் RSS இணைய விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். நாடு முழுவதும் RSS மூலம் எழுபத்தி இரண்டு பண்பு பயிற்சி முகாம்கள் நடத்தப்பட்டன. அதில் முதல் கட்ட பதினைந்து நாள் சங்க சிக்ஷா வர்க்கா அறுபது இடங்களில் நடைபெற்றது. இரண்டாம் கட்ட இருபது நாள் காரியகர்த்தா விகாஸ் வர்க்கா பதினொன்று இடங்களில் நடந்தது. மூன்றாம் கட்ட இருபத்தைந்து நாள் காரியகர்த்த விகாஸ் வர்க்கா நாகபுரியில் நடைபெற்றது. இந்த முகாம்களில் நாற்பது வயதுக்கு கீழுள்ள இருபதனாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பேரும், நாற்பது டு அறுபத்தைந்து வயதில் மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பேரும் பங்கேற்றார்கள். அதே போல நாடு முழுவதும் எல்லா மாவட்ட அளவில் நடைபெற்ற ஏழு நாள் பிராத்மிக் பயிற்சி முகாம், அடிப்படை பயிற்சி முகாமில் ஒரு லட்சம் பேர் பங்கேற்று பயிற்சி பெற்றார்கள். ஒரு காலத்தில் RSS தொண்டர்கள் அரசு பணிகளில் சேர முடியுமா என்பதே விவாதமாக இருந்த நிலையில் இன்று பிரதமர், மத்திய அமைச்சர்கள், பல மாநிலங்களின் கவர்னர்கள், பல மாநில முதல்வர்கள், மாநில அமைச்சர்கள், வாரிய தலைவர்கள், இயக்குநர்கள் என்று பலர் RSS தொண்டர்களாகவே உள்ளார்கள். உலகின் பல நாடுகளிலும் RSS பணிகள் நடந்து வருகிறது. தொடர்வோம். ungal hireesh.